பச்சை கற்பூரத்திற்கு செல்வத்தை ஈர்க்கும் தன்மை அதிகளவில் உண்டு. ஒரு மஞ்சள் துணியில் பச்சை கற்பூரத்தை முடிச்சாக கட்டி குபேர மூலையில் வைத்து தூபம் போட்டு வந்தாலே வீட்டில் பணம் எப்பொழுதும் இருந்து வரும். பச்சை கற்பூரம் இயல்பாகவே அதிக வாசனை நிறைந்தது. பச்சை கற்பூரத்தின் வாசனைக்கு பெரிய சக்தி இருக்கிறது. பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் வைப்பதால் வீட்டில் எப்போதும் நிம்மதி இருக்கும். நமக்கு நிம்மதி இல்லாமல் போக காரணமே வீட்டில் இருக்கக்கூடிய துர்ச்சக்திகள் தான். பச்சை கற்பூரத்தின் வாசனையினாலும் அதன் மகிமையினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய துர்ச்சக்தியானது வீட்டை விட்டு வெளியே போய்விடும். அதனால் வீட்டில் எப்போதும் நிம்மதி இருக்கும். பச்சை கற்பூரத்தினை பணம் இருக்கும் இடத்தில் வைக்கும் போது அங்கு வரும் எதிர்மறையான வாசங்களையும் சக்திகளையும் இது தடுத்து நிறுத்தும். இரண்டு பச்சை கற்பூரத் துண்டை ஒரு பேப்பரில் வைத்து மடித்து உங்களது பர்சில் வைத்திருந்தால் பர்சில் பணம் குறையாது, எப்பொழுதும் இருக்கும். தொழில் விருத்தி அடைய, செல்வம் பெருக பணம் புழங்கும் இடமான பணப்பெட்டி மற்றும் பீரோ போன்ற இடங்களில் இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பாவில் போட்டு வைக்கலாம். நம் வீட்டில் உள்ள துர்ச்சக்திகள், கெட்ட சக்திகள், கண்திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் விலகி செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். வாசனை மிகுந்த இடங்களில் மகாலட்சுமி குடிகொள்வாள். மகாலட்சுமி தாயார் குபேரரும் பண செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வங்களாக கருதப்படுகிறார்கள். வீட்டில் எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி, தீய சக்திகள் போன்றவை விலக ஆன்மீக ரீதியாக சில எளிய பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளன. பச்சை கற்பூரத்தின் வாசனை வீட்டில் மகாலட்சுமியின் அருளை ஏற்படுத்தும் தன்மை காண்டது. எனவே வீட்டில் நடைபெறும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் பச்சை கற்பூரம் இருக்க வேண்டும். பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிக அளவில் உள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு மஞ்சள் துணியில் பச்சை கற்பூரத்தை முடிச்சாக கட்டி குபேர மூலையில் வைத்து தூபம் காண்பித்து வழிபட்டு வந்தால் வீட்டில் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும் என்பது நம்பிக்கை. குல தெய்வத்தையும் நாம் விரும்பும் இஷ்ட தெய்வங்களையும் மனதார வணங்கி நமக்கு வேண்டியவற்றை நினைத்து பிரார்த்தனை செய்து இந்த பச்சை கற்பூரத்தை டப்பாவில் போட்டு வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதை வழக்கமாகவே கொள்ளும் போது இந்த பொருள்கள் இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி தாயாரும் குபேரரும் நிரந்தரமாகவே வாசம் புரிந்து பணவரவை தாராளமாக கொடுப்பார்கள் என்று நம்பப்படுகிறது.